தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முயற்சி அப்படின்றது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அந்த முயற்சி எல்லாத்துக்குமே, எதுக்குமே நம்ம முயற்சி செய்யாமல எனக்கு வராது, எனக்கு பயம், எனக்கு பேச தெரியாது, எனக்கு இங்கிலீஷ் வராது, என்னால் படிக்க முடியாது, என்னால் இந்த வேலை செய்ய முடியாது, நான் வந்து உண்மையிலே எதுக்குமே லாய்க்கில்லை அப்படின்னு முயற்சி செய்யாமலேயே நம்மிடம் இருக்கும் திறமைகளை நாம் வந்து வளர்த்து கொள்ள மாட்டோம். இது எப்படின்னு சொன்னால், கடலை கடக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது கடற்கரை ஓரத்தில் நின்றுக்கிட்டு அந்த அலையையும் கடலையும் நம்ம பார்த்து கொண்டே இருந்தால் கடலை கடக்க முடியுமா? இது யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம முயற்சி செய்து அந்த நீச்சல்ன்றது கற்றுக்கணும். ஒவ்வொரு விஷயங்களுமே இப்படிதான். நம்மளால நிறைய பேர் தியானத்துக்கு கூப்பிடுங்கன்னா நான் நான் கூப்பிட்டா வரமாட்டாங்க அப்படின்னு முயற்சியே செய்ய மாட்டோம். அந்த முயற்சி என்பது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. பத்ரிஜி வந்து ஒரே ஒரு ஆள் தான். அவர் ஒருத்தர் வந்து அந்த முயன்றதால் தான் இவ்வளவு பெரிய தியான உலகமே வந்தது, இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம், உலகம் முழுவதும் தியானம் எப்படி பரவுச்சுன்னா ஒரே ஒரு பத்ரிஜி இத்தனை பேரை உருவாக்கி இருக்கிறார். அப்ப நாம் வந்து இத்தனை பேர் இருக்கிறோம், அத்தனை பேரும் இணைந்து இந்த தியானத்தை தொடர்ந்து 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 எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் நாம் சொல்லும் பொழுது உலகம் நிச்சயமாக தியான உலகமாக மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வேணும். அதற்கு என்ன வேணும்? முயற்சி. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு சின்ன புக்ஸ் படிங்க, படித்ததை ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுங்க, அதில் இருக்க தகவல் இப்போ உங்களுக்கே என்ன ஆகும், என்னால் பரவாயில்ல நான் கூட வந்து இவ்வளோ நல்லா சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே நாம் சந்தோஷப்படுவோம். ஆனால் முயற்சி என்பது மிக ஒரு அற்புதமான விஷயம். அந்த முயற்சி செய்வோம். நாம் எல்லாவற்றுக்கும் நல்லா படிப்பதற்கு முயற்சி செய்வோம், கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வோம். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த வயசுல எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். வயது என்பது ஒரு எண்ணிக்கை தான். அதனால நம்ம எந்த வயசுல எல்லா வேணாலும் கற்றுக்கலாம். இன்னொன்று, மூளை வந்து இறக்கும் வரை வேலை செய்யும். அதனால் நாம் தொடர்ந்து முயற்சி செய்து நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வோம். அதற் அதனால் நமக்கும் உபயோகமாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் அது உபயோகமாக இருக்க வேண்டும். அதனால் இது எல்லாமே வரணும். இந்த மாதிரி முயற்சி பண்ணணுன்ற எண்ணம் கூட எப்படி வரும் அப்படின்னா தொடர்ந்து தியானம் செய்யும் போதுதான். தியானத்தினால் ஞானம். நன்றி.